ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் வந்து எந்த கட்சி ஆட்சியை பிடிக்கும், அதிமுகவுக்கு எவ்வளோ தொகுதி கிடைக்கும், திமுகவுக்கு எவ்வளோ தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சத்தியம் டிவி பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் வந்து ஒரு கருத்து கணிப்பு முடிவை வந்து வெளியிட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தற்போதைக்கு வந்து கூட்டணி அப்படின்னு பார்த்தோன்னா திமுக கூட்டணியில் வந்து ஆல்ரெடி இருந்த கட்சிகள் அப்படியே வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் வந்து இருக்காங்க. இப்போ இதில் வந்து காங்கிரஸ் வந்து வெளில வரலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒருவேளை தவெக கூட காங்கிரஸ் வந்து கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பட் எதுவும் வந்து உறுதி ஆகலை. அதெல்லாம் வந்து இன்னும் சில மாதங்களுக்கு பிறகு தான் வந்து உறுதியாக தெரிய வரும். பட் இன்னைக்கு நிலவரத்தை வச்சு எடுத்துக்கிட்டோம்னா திமுக கூட்டணி அப்படிங்கிறது உடையாமல் ரொம்ப ஒரு அசுர பலத்தோடு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு புறம் வந்து அதிமுக அதிமுக வந்து எதிர்கட்சி தரப்புலேருந்து பார்க்குறப்ப பாஜக மட்டும்தான் தற்போதைக்கு வந்து அதிமுக கூட வந்து இருக்காங்க. இப்போ அதிமுக கூட்டணி, திமுக கூட்டணி இந்த ரெண்டு கூட்டணியை தவிர்த்துட்டு பார்த்தோன்னா பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்காங்க, அமமுக இருக்காங்க, ஓபிஎஸ் இருக்காரு. இப்போ இவங்கெல்லாம் வந்து யாருக்கு யார் கூட சேர போகிறாங்க, யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. இவங்களை தாண்டி முக்கியமான ரெண்டு பேர் seeman வந்து இருக்காரு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுகவுக்கு பிறகு வந்து மூன்றாவது பெரிய கட்சியாக நாம் தமிழர் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து vijay வந்து இப்போ புதுசாக உள்ளே வந்திருக்காரு. அப்போ வந்து vijay உள்ளே வந்ததுனால நாம் தமிழர், அதிமுக, திமுக இவங்களோட எல்லாருடைய வாக்குமே வந்து விஜய்க்கு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழலில் வந்து சத்தியம் டிவி பார்த்தீங்கன்னா தமிழகத்தை வந்து ஒரு அஞ்சு மண்டலமாக வந்து பிரிச்சுட்டாங்க. அதில் வந்து ஒரு ஒரு மண்டலத்துலேயும் எந்தெந்த கட்சி எவ்வளோ இடம் வந்து பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, முதல்ல வந்து வடக்கு மண்டலம். வடக்கு மண்டலம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சென்னை தவிர்த்துட்டு வடக்கில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்டங்கள் அதில் வந்து மொத்தமாக இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு தொகுதியில் இருபத்தி ஆறு தொகுதி வந்து திமுக ஜெயிக்கும் அப்படின்னும், பதினாறு தொகுதியில் வந்து அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னும், பதினோரு தொகுதி வந்து இழுபறியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இழுபறி அப்படிங்கிறது எதை மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, மேபி திமுக கூட்டணியில் இருக்க கூட்டணி கட்சி ஏதோ ஒரு கட்சி வந்து ஜெயிக்கலாம், இல்லை அதிமுக கூட்டணியில் இருக்க மற்ற கட்சி ஜெயிக்கலாம், இல்லை விஜயோ சீமானோ வேற யாரோ வந்து ஜெயிக்கலாம். அதில் வந்து யார் வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான். இப்போ அடுத்து கொங்கு மண்டலம். இப்போ வடக்கு மண்டலத்தில் திமுக எப்படி ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் அதிமுக வந்து ஸ்ட்ராங்கு. கொங்கு மண்டலத்தில் மொத்தம் அறுபத்தோரு தொகுதி, அதில் பதினெட்டு தான் திமுக வந்து ஜெயிக்கிறாங்க. மீதி முப்பத்தி எட்டு அதிமுக ஜெயிக்கிற மாதிரி நிலைமை இருக்குது. அஞ்சு தொகுதி வந்து இழுபறியில் வந்து இருக்குது. அடுத்து வந்து டெல்டா. டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், திருச்சி, இந்த டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னாலே திமுக பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அப்போ வந்து நாற்பத்தி ஆறு தொகுதியில் முப்பத்தி ஒரு தொகுதி வந்து திமுக தான் ஜெயிக்கிற மாதிரி நிலைமை வந்துருக்கு. வெறும் எட்டு தொகுதி மட்டும்தான் அதிமுக ஜெயிக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏழு தொகுதி வந்து இழுபறியில் வந்து இருக்கும். அடுத்து வந்து தென் மண்டலம். தென் மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக திமுக ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சப்போர்ட் வந்து இருக்கும். அதேமாதிரி தென் மண்டலத்தில் அழகிரியோட சப்போர்ட் வந்து இந்த மாதிரி திமுகவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ வந்து திமுக அதிகமான இடங்களை கைப்பற்ற வாய்ப்பும் இருக்குது. இப்போ தென் மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டு தொகுதியில் இருபத்தி ரெண்டு தொகுதி வந்து திமுகவுக்கும் இருபத்தஞ்சு தொகுதி வந்து அதிமுக கைவசம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. பதினோரு தொகுதி வந்து இழுபறியில் வந்து இருக்கும். அடுத்து ஃபைனலாக சென்னை. சென்னைன்னு எடுத்துக்கிட்டோன்னா சென்னையிலையுமே திமுக வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. சென்னையில் இருக்கக்கூடிய மொத்தமாக இருக்க பதினாறு தொகுதியில் வந்து எட்டு தொகுதியில் திமுகவும் மூணு தொகுதியில் அதிமுகவும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அஞ்சு தொகுதி வந்து இழுபறி நிலமையில வந்து இருக்கும். இப்போ இதை தாண்டி ஒட்டுமொத்தமாக ஜெயிச்ச தொகுதிகள்னு பார்த்தோம்னா திமுக நூற்றி எட்டு இடத்துலையும் அதிமுக தொண்ணூறு இடங்கள்லையும் முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல வந்து இழுபறி நிலைமை வந்து நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ தற்போதைய நிலவரப்படி அவங்க எடுத்த கருத்து கணிப்பில் வந்து யாருக்குமே வந்து தனிப்பெரும்பான்மை வந்து கிடைக்கல. திமுக வந்து ஜஸ்ட் வந்து நெருங்கியிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கும் தனி பெரும்பான்மை வந்து கிடைக்கல. பட் இழுபறியில் இருக்க முப்பத்தொம்போது தொகுதியில் வந்து இன்னொரு பத்து தொகுதி வந்து திமுக கைப்பற்றினாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து தனி பெரும்பான்மை வந்து கிடைச்சிடும். ஸோ தற்போதைய நிலவரப்படி அதிமுக பயங்கரமாக டஃப் கொடுக்குறாங்க. பட் வந்து ஜெயிக்கிறது அப்படின்னு பார்த்தா திமுக தான் லீடிங்கில் வந்து வராங்க. விஜய்க்கும் seeman உக்கும் வந்து தனிப்பெரும்பான்மையோடு இவங்க வந்து ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு முடிவும் வரல. இழுபறி நிலைமையில தான் வந்து இருக்குது. நன்றி.